வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி ஒரு ஸ்டோரி மாதிரி படித்தேங்க. ஸோ மனிதர்களுக்கு மானம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு வந்து அந்த ஸ்டோரியில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது கேட்க படிக்கிறதுக்கு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. ஒரு கணவனும் மனைவியும் வந்து கயாவுக்கு செல்கிறாங்க. அது ஒரு ஆன்மீக ஸ்தலம், பீகாரில் இருக்குது. ஸோ அங்கே சென்று வந்து ஒரு தர்ப்பணம் செய்கிறதுக்காக போயிருக்காங்க. ஸோ தர்ப்பணம் செய்யும்போது அங்கே உள்ள அந்த பூசாரி வந்து சொல்கிறாரு, ஐயா கயாவிற்கெலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒன்று வந்து விட்டுட்டு போகணும், நீங்கள் வந்து எதை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு வந்து அந்த பூசாரி கேட்குறாரு. ஸோ அதுக்கு அந்த கணவன் வந்து ரொம்ப யோசிக்கிறாரு. ஐயோ விருப்பமானதை எதிராக விட்டுட்டு போகணும் அப்படின்னு வந்து ரொம்ப யோசிக்கிறாரு. உடனே அந்த பூசாரி வந்து கத்திரிக்காயை வேணால் விட்டுட்டு போகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாரு. உடனே அந்த கணவர் சொல்கிறாரு, ஐயோ எனக்கு அது ரொம்ப பிடிக்குமே பூசாரி அப்படின்னு வந்து கணவர் சொல்கிறாரு. கேரட்டை விட்டுட்டு போங்கய்யா அப்படின்னா அப்படின்னு. உடனே அந்த கணவர் வந்து கேரட் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, அதில் வந்து விட்டமின் ஏலாம் நிறையா இருக்குது, ஸோ அதெல்லாம் விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லை. ஆக்சுவலாக அவருக்கு எதையுமே விட்டுட்டு போக மனசு இல்லை, அதனால தான் அப்படி சமாளிக்கிறாரு. சரின்னு பூசாரி சொல்கிறாரு, தக்காளியவாவது விட்டுட்டு போங்கய்யா அப்படின்னு. தக்காளி தான் விலை ரொம்ப குறைவு, அதனால் அதுவும் எனக்கு வேணும் அப்படின்னு. அட்லீஸ்ட் உருளைக்கிழங்கையாவது விட்டுட்டு போங்கய்யா அப்படின்னு வந்து அந்த பூசாரி வந்து ஏதாவது ஒன்று விட்டுட்டு போடா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அவர் கேட்குறாரு. அவர் உடனே அந்த கணவர் வந்து உருளைக்கிழங்கு வந்து பூரிக்கு வந்து மசால் செய்ய எனக்கு வேணும், <laughs> பூரி கிழங்கு செய்யணும், ஸோ அதையும் என்னால் விட்டுட்டு போக முடியாது. பூசாரி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். இப்போ எதை தான் விட்டுட்டு போகிற, விட்டுட்டு போகிறியா இல்லையா அப்படின்னு வந்து அந்த பூசாரி கேட்குறாரு. உடனே கணவன் வந்து ரொம்ப யோசித்துட்டு, காசு பணம் செலவே இல்லாமல் ஒன்று இருக்குது, அதை வேணால் நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வந்து கேட்குறாரு. என்னய்யா அப்படி இருக்குது, சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று விட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து அந்த பூசாரி கேட்குறாரு. விட்டுட்டு போனால் சரிடா அப்படிங்கிறது மாதிரி, நான் வந்து என்னுடைய மானத்தை விட்டுட்டு போகிறேன் சாமி அப்படின்னு வந்து அந்த கணவன் வந்து சொல்கிறாரு. பூசாரிக்கு அந்த மானம்னா ஒன்றும் தெரியல போல இருக்குது என்னென்னு. சரின்னு அவரும் போய் தர்ப்பணம்லாம் செஞ்சுட்டார். அப்புறம் வந்து அந்த கணவரோட மா ஒய்ஃப் இருப்பாங்கள்ல, ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, நீ எதம்மா விட போகிற, எதை விட்டுட்டு போகிற அப்படின்னு வந்து கேட்குறாரு அந்த பூசாரி. அப்போ அந்த ஒய்ஃப் அவங்க அந்த மனைவி சொன்னதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. நான் வந்து அவங்க கணவரை வந்து ரொம்ப முறைச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் இந்த ஆளையே விட்டுட்டு போகிறேன் சாமி அப்படின்னு வந்து அந்த ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு வந்து பூசாரி கேட்குறாரு. மனுஷன்னா மானம் தான் ரொம்ப முக்கியம், இந்த ஆள் அந்த மானத்தையே விட்டுட்டு போகிறான், அதை மானம் இல்லாத ஒரு மனுஷனோட நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு வந்து அந்த ஒய்ஃப் சொல்லிட்டு அவங்க பாட்டில் போயிடுறாங்க. ஸோ அந்த மானத்தோட வந்து அவசியம் எப்படி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து இந்த கிருபானந்த வாரியார் வந்து நிறையா இடத்துல அதை சொல்லுவார். ஸோ அதை நான் படித்தேன், நான் அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ மானம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. மானத்தோட வாழ கற்றுக்கோங்க. Thank you.